சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராணம். தேவாரம். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலராள் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேல் உடையாயனைக் கண்டுகொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் நாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மன்னுகதில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல, பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க, அன்ன நடை மடவாள் உமைக்கோ நடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தகர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியவன் அழகில் ஜோதியவன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.